வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அம்மா வீட்டுக்கு போனப்போ எடுத்த வீடியோ. அதை போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால தான் இன்றைக்கி போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அம்மா வீட்டுக்கு போனப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு வாங்கி வச்சுருந்தாங்க. சரி குழம்பு வைங்க, ஃப்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம தம்பி கதிர் தான் எடுத்து நான் மசாலாலாம் கலர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக போட்டான். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃப்ரை மசாலா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மீனை தனியாக எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுட்டான். உப்பு போட்டு நல்லா ஒரு கலரி கலரி விட்டுட்டு ஃப்ரை மசாலா ஒரு பேக்கெட் இருந்தது, அதையுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஒரு 2 இருந்தது, அந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு அது கூடவே வெறும் மிளகாய் தூள் இருந்தது, அந்த வெறும் மிளகாய் தூளையும் கொஞ்சமாக போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தது, அந்த இஞ்சி பூண்டுமே பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா கலரிட்டு இருந்தான். கூட கொஞ்சமாக லெமன் போட்டுக்கிட்டால் நல்லா புளிப்பு வருமே அப்படின்னு சொல்லிட்டு லெமன் கொஞ்சம் இருந்தது, அதையுமே போட்டு பிசைஞ்சு விட்டுக்கிட்டான். இப்போ தண்ணி லைட்டாக விட்டு நல்லா கலரிட்டு இருந்தான் பாருங்க. கண்ணுலே அடிச்சிருச்சு பாவம். வீரமாக வந்து நல்லா கலரிட்டு இருந்தான். கண்ணில் அடிச்சதும் அம்மா எரியுது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முகத்தை கழுவிட்டு வந்து திரும்பவும் கலர உக்காந்துட்டாங்க அவனே. ஆனால் இந்த காரத்தெல்லாம் போட்டு வெறும் கையில் கலரும் போது பயங்கரமாக எரியும். அவன் சின்ன பிள்ளை எப்படியோ பொறுத்துட்டான். சரி என்ன பண்ணுறானோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நானும். அதுக்கப்புறம் மீனை கொட்டி நல்லா கலரி மூடி வச்சுட்டு போயிட்டான் அவன். இதுக்கு மேலே நீ பார்த்துக்கோ, இதுக்கு மேலே ஒரு வேலைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தலை வால் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அதை குழம்பு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன் நான். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புளியை வந்து நல்லா ஊற வச்சு ஃபஸ்ட்டு அதை நல்லா கழுவி அந்த திப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டேன். திப்பையெல்லாம் கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் கிரேவி மசாலா இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஒரு பேக்கெட் போட்டுட்டேன். அது கூட வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இருந்துச்சு, வெறும் மிளகாய் தூள், அந்த மிளகாய் தூளும் கொஞ்சமாக போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டெல்லாம் தனியாக அரைச்சிக்கிட்டு வெங்காயத்தையும் தனியாக அரைச்சிக்கிட்டு தக்காளியும் தனியாக அரைச்சிக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். விறகு அடுப்பை வந்துட்டு நல்லா எரிய விட்டுட்டு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெயை விட்டு பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயும் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கடுகு நாள் போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நசுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மீன் குழம்பு வைக்கிறேன். வீட்டிலலாம் மீன் குழம்பு வச்சா எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹெல்ப் பண்ணுவார். எப்படி வைக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளியை இப்படி தான் செய்வார், அதே மாதிரியே நானும் செய்கிறேன். அவங்க வைக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வைக்கிறது எப்படி இருக்குமோ தெரியல, பார்ப்போம். நல்லா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புளியை வந்து நம்ம மிளகாய் தூளெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிட்டு தேங்காய் பால் கொஞ்சமாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க, அந்த தேங்காய் பாலையுமே ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பை போட்டு நல்லா மூடி விட்டுட்டேன். இப்போவே வந்து ஃபிஷ்ஷை போட கிடையாது, நல்லா கொதித்து குழம்பு சுண்டதுக்கப்புறம் ஃபிஷ்ஷை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டேன்.
சரி, இது நல்லா இப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும், நம்ம மசாலா கலாரி வச்ச ஃபிஷ்ஷெல்லாம் போயிட்டு நம்ம உள்ளே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சிலிண்டரை பற்ற வச்சு வானலை காய வச்சு வானலில் வந்து எண்ணெயை விட்டு எண்ணெய் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு அப்படியே வெளியில் வந்து போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல இருக்கிறதுனால நிறைய செடிங்கள்லாம் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு பசுமையாக இருக்கும். வெளியில் வந்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படி சுற்றிட்டு திரும்ப போனால் எண்ணெய் காஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷை எண்ணெயில் போட்டே வச்சிட்ருக்காங்க அம்மா. சரி, அவங்க போட்டுட்டாங்க, நம்ம எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா திருப்பி திருப்பி போட்டு அதை வந்து வெளியில் எடுத்துகிட்டு இருந்தேன் நான். ஃபிஷ்ஷுமே ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா மசாலா கலர்றதெல்லாம் வந்து அவர் தான் கலருவார். இந்த மாதிரி போட்டு எடுக்கிறது மட்டும் நான் எடுப்பேன். குழம்பு பாருங்களேன் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கே ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே இருந்த மீனையும் எடுத்து குழம்புல போட்டுட்டுருக்குறாங்க. சரி, கொதிக்கட்டும், நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா தண்டியாக ஒரு சாப்பாடு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்த மீனெல்லாம் ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. சரி, அம்மா வீட்டுக்கு வந்தாவே ஒரு ரவுண்டு வருவேன் நான் எப்போவுமே. நம்ம பழகின இடம் இல்லையா, நம்ம நடந்த இடம் இல்லையா, அதனால் எங்கெங்கெல்லாம் முடியுதோ அங்கங்கெல்லாம் ஒரு ரவுண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.